வணக்கம்.
இப்போ வருத்தமோ வருத்தம் அளிக்கிறது, இப்போ சொல்ல ஒன்னா வேதனை அடைகிறது. இப்பொழுது நிரந்தர துயரமாகிவிட்டது. காதல் கடிதம் எழுதினான், நாள்பட நாள்பட கேவலமாயிட்டு இருக்கு, அசிங்கமாயிட்டு இருக்கு. ஓபிஎஸ் அவர் ஒரு துரோகி அல்ல, அவர் ஏமாற்று ஏமாற்றுகிற நபர் அல்ல. இன்னொருத்தர் இருக்காரு, இவர் நல்லது சொல்றாரு, கெடுக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காருங்க அந்த குரூப்ல.
அரசியல் விமர்சகர் புகழேந்தி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல ஓபிஎஸோட இப்போதைய அரசியல் நிலைமை, அப்புறம் வந்து பாஜகவோட அவரோட உறவு எப்படி இருக்கு, பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி சீனியர்ஸ் அவருக்கு என்ன சொல்றாங்க, இதுல விஜய் பத்தின பேச்சும் வருது, இதெல்லாம் பத்தி பேசியிருக்காரு.
ம், நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல.
ஆமா,
எங்க எங்க விழுந்துட்டார் ஓபிஎஸ் நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும். நாடாளுமன்றத்துல பத்து கேண்டிடேட்டை போட்டிருந்தார். பத்தே பத்து கேண்டிடேட், பத்து கேண்டிடேட்டை போட்டு இவர் எப்படி ஓட்டு வாங்கினாரோ மூன்றரை லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கி ஒரு பெரிய சாதனை படைச்ச மாதிரி அந்த பத்து ஓட்டை ரெண்டாவது இடத்துல வர மாதிரி பத்து வேட்பாளர்களை நிறுத்தி இருந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல சைன் பண்ணி இந்த தேர்தல் ஆணையத்தை தூக்கி எறிஞ்சிருந்தாருன்னா நான் வாங்கின டெல்லி ஹைகோர்ட்டினுடைய அந்த தீர்ப்பு பேசியிருக்கோம். இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு உத்தரவிட்டது. ஆகவே இதெல்லாம் அந்த ஒரு கடிதத்தில் தான் இருந்துச்சு. அதை போய் ஏதோ மன்னாரன் கம்பெனி, உரிமை மீட்பு குழு, அந்த குழு அதையெல்லாம் வச்சுக்கிட்டு அதுல சைன் பண்ணி அனுப்புறாரு. அவர் பக்கத்துல ஒரு சொந்தக்காரர் ஐடியா சொல்றாரு. இதுல இந்த மன்னாரன் கம்பெனிக்கும் aiadmk என்ன சம்பந்தம்?
முக்கியமா ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து பிரதமர் மோடி, அமித்ஷா இவங்கள பார்க்க முயற்சி செய்யறதும் ஒரு மாதிரி காதல் கடிதம் எழுதி பதில் வராம இருக்கிற மாதிரி இருக்குன்னு கூட சொல்றாரு இல்லையா?
அதேதான். அதே சமயம் போதும் இந்த அவமானம், வெளியே வாங்க அப்படின்னு அட்வைஸும் வருதுன்னு சொல்றாரு. புகழேந்தி அந்த பேட்டியில குறிப்பா சொல்றது என்னன்னா, இந்த சந்திப்பு முயற்சிங்கிறது சும்மா முயற்சி மட்டும் இல்ல, அது வந்து தொடர்ந்து நிராகரிக்கப்படுதுங்கிறது தான் விஷயம்.
ஓ,
அவர் சொல்றாரு பாருங்க, கடிதம் கொடுத்தா கூட அதை பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு.
அப்படியா?
ஆமா, பிரதமர் மோடியை பார்த்தப்ப கொடுத்த கடிதத்தை கூட பெருசா மதிக்கலன்னு சொல்றாரு. இது வந்து ஓபிஎஸோட நிலைமைய ரொம்ப ம், வெளிப்படையா காட்டுது.
சரி.
இன்னொருத்தர் இருக்காரு, இவர் நல்லது சொல்றாரு, கெடுக்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காருங்க அந்த குரூப்ல. அது கெடுத்து குட்டிச்சோர் பண்ணிட்டார் அவர். ஓபிஎஸ் நாசம் பண்ணிட்டார் இருந்தாரு. இன்னும் ஒரு மாசம் பாப்பண்ணே, நான் அடுத்து ஆடி வந்துடுனேன், ஆவணி வந்துடுனேன், அமாவாசை வந்துடுனேன், இன்னும் பாஞ்சு நாள் கழிச்சு நல்லது பிறந்துடுனேன், எல்லார்கிட்டையும் சொல்லி ஊர் உலகத்தெல்லாம் ஏமாத்தலாம். ஒரு பன்னீர்செல்வன்ற ஒரு மாபெரும் தலைவரை அவர் அடிமையாக்கிக்கிட்டார். அவர் சொல்ற பேச்சை தான் இவர் கேட்பாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆகவே பண்ருட்டியார் ஒன்று சொல்லும் பொழுது அந்த பக்கம் என்ன பண்றாரு அவருன்னா, அது வேணாம், இன்னும் ஒன்றரை மாசம் போட்டோம், அதுக்கு ஒரு பேரு மாநாடுன்னு ஒன்று அறிவிச்சு அவர் இப்ப கடைசியா அவருடைய அரசியல் இறுதி வரைக்கும் முடிச்சுட்டு தான் போவார் போல் இருக்கு. அவர்
அப்போ ஒரு பக்கம் பாஜகவோட அணுகுமுறை இப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி மூத்த தலைவர்கள் என்ன சொல்றாங்க?
புகழேந்தி சொல்றத வச்சு பார்த்தா அவங்க வந்து இதுக்கு மேலே இந்த கூட்டணியில இருக்கிறது சரியில்லை, நீங்க சுயமரியாதையோட வெளியே வந்துருங்க, பதவி போனா போகட்டும், வேற வழியை யோசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களாம்.
ஓஹோ.
வெளியில வந்துட்டேன் பிஜேபியில இருந்து ஓபிஎஸ் சொல்லிட்டோம்.
ஒரே ஒரு அறிக்கை, அந்த மாநாட்டில் போய் சொல்றதுன்னா ஏமாத்து வேலை, அதை விட்டுருங்க அவர். அதுல நம்பிக்கையில கோயம்புத்தூர் மாநாட்டை அவர் நடத்திட்டாரு. நான் தாங்கிக் கொள்கின்ற அவமானங்களை எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டேன். இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதால் வேறு வழி இல்லை. நான் என்னுடைய எதிரி, அரசியல் எதிரியான துரோகி பழனிசாமியுடன் நீங்கள் ஒன்றிணைந்து பயணம் செய்வதை நாங்கள் யாரும் விரும்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. காலம் பதில் சொல்லட்டும், தேர்தல் பதில் சொல்லட்டும். ஆகவே நான் சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தப் போகிறேன். ஆகவே நான் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன்.
குறிப்பா இப்போ நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா?
ஆமா, தமிழக வெற்றி கழகம்.
அதோட கூட்டணி வச்சு போகலான்னு கூட ஒரு யோசனை சொல்லியிருக்காங்கன்னு புகழேந்தி சொல்றாரு.
அடேங்கப்பா, இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு யோசனை வருதே, அதுவே முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா. அது வந்து ஓவிஎஸ்க்கு வேற வழிகள் இருக்குன்னு காட்டுது. ஆனா புகழேந்தி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு.
என்னது?
ஓவிஎஸ்க்கு இப்படி நல்லது சொல்றவங்க இருந்தாலும் அவரை சுத்தி இருக்கிற சில பேர் வந்து இந்த முடிவை எடுக்க விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா?
இன்னொருத்தர் இருக்காரு, அவர் என்னன்னு கேட்டா, அவர் உட்கார்ந்த இடத்துல நான் நாங்க என்டிஏவில் இருக்கோம். நீ தெரிஞ்சு போச்சு யோகிதை இந்தியாவில் இருக்கிறது. அவர் பேர் சொல்ல விரும்ப மாட்டேன் நான். அவர் அவர் ரொம்ப லாயலானவர், அவரை காப்பாத்தன் தான் மிச்சம், ஏன் தியாகம். அவர் நாங்கெல்லாம் கூட்டணியில தான் இருக்கோம். நீ யாரையா கூட்டணியில இருக்கிறதுக்கு? உன்னை எந்த மோடி கூப்பிட்டு பாக்குறாரு, எந்த அமித்ஷா கூப்பிட்டு பாக்குறாரு? இப்ப நாய நயினார் நாகேந்திர பேரை சொல்லிட்டு இருக்காரு, அவர் தான் ஏமாந்துருவர். உன்னெல்லாம் கணக்கிலேயே வச்சுக்கிறது இல்ல. உன் மேல கிரிமினல் கேஸ் இருக்குன்னு உன்னை பார்க்கவும் மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோ, ரெண்டு கேஸ் பண்ணிக்கிருக்கு, ரெட்டலை கேஸ், இடி கேஸ்.
அதனாலதான் அவரால ஒரு தெளிவான ஸ்டெப் எடுக்க முடியாம இருக்குன்னு புகழேந்தி நினைக்கிறாரு.
இங்கதான் இந்த சுயமரியாதைங்கிற கேள்வி வருது. புகழேந்தி கேக்குறாரு, எவ்வளவு நாள் தான் இப்படி தந்தை பெரியார் அண்ணா வழியில வந்ததா சொல்றோம், அப்ப தன்மான உணர்ச்சிக்கு இடம் இல்லையா அப்படின்னு.
ம்
என்ன பெரிய நாட்டுல உலகெல்லாம் சுத்துற ஒரு பத்து நிமிஷம் உட்கார வச்சு இந்த பிரதம மந்திரி பேச மாட்டாரோ? அம்மாவை விடவா சார் தலைவர்கள்? அம்மா இருக்கும் பொழுது இவர்கள் தலைவர்களா? வயசோடத்துல வந்து பிச்சை எடுக்கணும், கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு. நான் இன்னைக்கு தலைவர்னு பிரதமர்னு காமிச்சுக்கிட்டு ஒரு செகண்ட் பாக்குறதுக்கு பெரிய விஷயம். திராவிட இயக்கத்தை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிஜேபியிடம் அடமானம் வைத்து இந்த அரசியல் செய்வது விட நாக்கு பிடிக்கிட்டு போய் சாக சொல்லுவோம் சார். கேடுகட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
கரெக்ட். ஒரு முன்னாள் முதலமைச்சர் இப்படி அங்கீகாரத்துக்கு காத்துட்டு இருக்கிறது அது வந்து
ஆமா, அதுதான் புகழேந்தியோட ஆதங்கமாவே தெரியுது.
அது மட்டும் இல்ல, அவர் என்ன கேக்குறாருன்னா, சரி இவ்ளோ நடந்துருச்சு, இதுக்கு மேலேயும் ஏன் பாஜக கூட்டணியில இருக்கணும், அந்த தயக்கத்துக்கான காரணத்தையே கேள்வி கேக்குறாரு.
சரிதான்.
புகழேந்தி என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் ஒரே ஒரு அறிக்கை விட்டா போதும், நான் பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வரேன் அப்படின்னு சொன்னா அது தமிழ்நாடு அரசியல்ல பெரிய இம்பாக்ட் கொடுக்கும்னு சொல்றாரு.
என்னன்னு? ஓ, அப்படியா?
ஆமா.
நீ பாருங்க, பண்றாரு பாருங்க டிராமா எப்படின்னு மோடி. கங்கை கொண்ட சோழபுரம் இன்னைக்கு தான் தெரியுது அவர் கண்ணுக்கு. கங்கை கொண்ட சோழபுரம் ஆர்எஸ்எஸ்ல இருந்தீங்க, சீஃப் மினிஸ்டரா இருந்தீங்க, பிரதம மந்திரியா இருந்தீங்க, எத்தனை தடவை இங்கெல்லாம் வந்தீங்க? நீங்க என்ன சார் தென்னிந்திய கோயில்கள் மாதிரி திருக்கோயில்கள் மாதிரி இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. நான் பாரத பிரதமர் மோடி அவர்களை பார்த்து, பிஜேபி பார்த்து கேட்கிறேன், என்ன செய்திருக்கிறீர்கள் இந்த கோயில்களுக்காக நீங்கள்?
மாநாடு கூட்டுறது அது இதுன்னு டைம் எடுக்காம உடனடியா அறிவிக்கணும்னு சொல்றாரு.
ஆக புகழேந்தி சொல்ற சித்திரம் என்னன்னா, ஓபிஎஸ் ஒரு மாதிரி இக்கட்டான நிலையில மாட்டிட்டு இருக்காரு.
ஆமா.
ஒரு பக்கம் பாஜகவோட அங்கீகாரத்தை தேடுறாரு, ஆனா அது கிடைக்கல.
கிடைக்கிற மாதிரி தெரியல.
ஆகவே இப்படிப்பட்ட ஆன்மீகத்தை முன்வைத்து, இப்படி மதத்தை முன்வைத்து, இப்படிப்பட்ட அரசியல், கேடுகட்ட அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் பண்ருட்டி மாதிரி ஆட்கள் சுயமரியாதைய பாருங்க, கூட்டணிய விட்டு வெளியே வாங்க, வேணும்னா விஜயோட பேசி பாருங்கன்னு சொல்றாங்க.
ம், இந்த ரெண்டுல எதை செய்யறதுன்னு ஒரு குழப்பம்.
ஆமா, அந்த குழப்பத்துல அவர் இருக்காருன்னு புகழேந்தி நினைக்கிறாரு.
சரியா சொல்லிங்க. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புகழேந்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, ஓபிஎஸ் உடனடியா கூட்டணியை விட்டு வெளியேறேன்னு சொன்னா அது ஒரே நாள்ல தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கும்னு.
அப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முடிவா அது இருக்கும்னு அவர் நம்புறாரு.
ஆமா, இந்த கேள்விகளோட இன்றைய அலசலை நம்ம முடிக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.